பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்ததற்கு தொண்டர் ஒருவர் கூட்டத்திலேயே எழுந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், என்ன நடந்தது இந்த நிகழ்வின் போது?
காயத்ரி, குறிப்பாக இன்று யாரும் எதிர்பாராத விதமாக சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் Sarathkumar தன்னுடைய கட்சியை பாஜகவுடன் இணைத்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த நிலையில அப்பொழுது பாஜகவுடைய குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை, பல்வேறு நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்று குறிப்பாக Sarathkumar அவர்களை பாராட்டியிருந்தார்கள். இந்த நிலையில கூட்டம் முடிந்து கலைந்து சென்ற பிறகு அங்கிருந்த நிர்வாகிகள் ஒருவர் இளஞ்செழியன் என்பவர் சமத்துவ மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கிறார். அவர் அப்பொழுது திடீரென்று Sarathkumar எடுத்த முடிவு வந்து அதிர்ச்சி தெரிவித்து குறிப்பாக அந்த கூட்டத்திலிருந்து அனைவர் முன்னிலையும் சத்தம் போட ஆரம்பித்தார். குறிப்பாக இனிமேல் இந்த துண்டை எப்படி பயன்படுத்துவது, சமத்துவ கட்சியின் நிர்வாகி எப்படி செயல்படுவது என்பது போன்ற அந்த கருத்துக்களை கூறியதை பார்க்க முடிந்தது. இதனால் மற்ற நிர்வாகிகள் அவரை சத்தம் போட்டு வெளியே அனுப்பக்கூடிய சூழலால் இந்த பகுதியில் வந்து பரபரப்பான சில நிமிடங்கள் காணப்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு நிர்வாகிகள் அவரை சமாதானப்படுத்தி தற்போது வேறொரு பகுதிக்கு அழைத்து சென்றுவிட்டனர்.
நன்றி வேல்முருகன் தற்போதைய விவரங்களுக்காக.